ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்காமல் தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக மனு அளிக்க போகிறாங்க. யார்கிட்ட அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரி அவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மனுவை அளிக்க போகிறாங்க. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, என்ன காரணத்திற்காக அவங்க வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த 10 ஆண்டுகளாக பணி வாய்ப்பின்றி காத்திருக்கும் எங்களுக்கு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியாக திமுக கட்சி தனது தேர்தல் வாக்குறுதிகள் 177வது வாக்குறுதியாக 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்திருந்தது. அதை நம்பி நாங்கள் வாக்களித்தோம் எனவும், ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலம் ஆகியும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இதுகுறித்து நாங்கள் எத்தனையோ முறை கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் இருந்தும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அதே சமயம் எங்களது போராட்ட களத்திற்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் சொல்லிதான் நான் அங்கு வந்தேன் என்று நேரடியாக வந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும், 10 நாட்கள் கால அவகாசம் கொடுங்கள் என்று எங்களுக்கு உறுதி கூறினார். இருந்தபோதும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. எனவே வாக்குறுதியை நம்பி ஏமாந்து வாக்களித்த நாங்கள் மீண்டும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் வாக்களிப்பதில்லை என்ற முடிவுக்கு வந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களாகிய நாங்கள் எவரும் எந்த ஒரு கட்சிக்கும் வாக்களிப்பதில்லை என முடிவு செய்துள்ளோம் என்பதை இதன் மூலம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தங்களுடைய மனுவில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.